காலையிலேயே இடியாய் இறங்கிய செய்தி முடிவு செய்தது பாமக! உள்ளே வந்தது பாஜக ஆட்டம் கிளோஸ். நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்து மிகப்பெரிய வரலாற்று தோல்வியை சந்தித்தது அதிமுக. இருப்பினும் செய்தியாளர்களை சந்தித்த edappadi palanisamy அதிமுக வாக்கு சரியவில்லை, மாறாக கட்சி வலுவாகி இருப்பதாக தெரிவித்தார். இந்த சூழலில்தான் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடமாவட்டம் என்பதாலும் பாமக செல்வாக்காக இருக்கும் தொகுதி என்பதாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக களமிறங்கும் என்று பேசப்பட்டது. அந்த நேரத்தில் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்திடம் இடைத்தேர்தல் பொறுப்புகளை ஒப்படைக்க edappadi palanisamy நினைத்திருந்தார். எப்படியாவது தமிழகத்தில் இரண்டாவது பெரிய சக்தி அதிமுக தான் என நிரூபணம் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவு போட காத்திருந்தார் edappadi. இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வண்ணம் பாமக முடிவெடுத்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை ஆராய்ந்து பார்த்த பாமகவிற்கு தனது வாக்குகள் நாற்பது சதவீதம் அளவிற்கு அதிமுகவிற்கு சென்றது தெரியவந்தது. மேலும் தருமபுரியில் இழுபறியில் முன்னிலை வகித்த சௌமியா தோல்வியை தழுவ அதிமுக பக்கம் வாக்குகள் பிரிந்ததே காரணம் என கண்டறியப்பட்டது. இந்த சூழலில்தான் பாமக இனி எந்த காலத்திலும் திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளோடு கூட்டணி இல்லை என அறிவித்ததோடு நில்லாமல் குறிப்பாக பாஜக கூட்டணியில் தொடர்வது எனவும் மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இழந்த வாக்குகளை திரும்பப் பெறுவதோடு வருகின்ற இடைத்தேர்தலில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி வடமாவட்டங்கள் என்றால் அது பாமக தான் என நிரூபணம் செய்ய முடிவெடுத்திருக்கிறதாம். விரைவில் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தலைவர்களோடு ஆலோசனை செய்து வேட்பாளரை அறிவிக்க இருக்கிறதாம் பாமக. பாமக இந்த இடைத்தேர்தலில் பலத்தை நிரூபித்தால் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்லும் நிலை உருவாகும். அப்படி ஒரு நிலை உண்டானால் அது edappadi பழனிசாமிக்கு மட்டுமல்லாமல் அதிமுக எதிர்காலத்திற்கும் பெரிய பின்னடைவை கொடுக்கும் நிலை உண்டாகும் என்பதால் என்ன செய்வது என விழி பிதுங்கி நிற்கிறாராம் edappadi. தொடர்ச்சியாக தங்கள் தரப்பை புறக்கணித்து வருவதாக cv shanmugam தரப்பு edappadi palanisamy மீது அதிருப்தியில் உள்ள நிலையில் இடைத்தேர்தலில் cv shanmugam முழுமையாக பணியாற்றுவாரா அல்லது அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக சொல்லி ஒதுங்கிக் கொள்ளுமா என்ற நிலைதான் இப்போது நிலவி வருகிறதாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
நண்பர்களே, பத்து ஆண்டுகளாக என்னை பலரும் பொறுத்து கொண்டிருந்திருப்பீர்கள். மேலும் உங்களில் சிலர் புதிதாக என்னை பொறுத்து கொள்ள ஆரம்பித்திருப்பீர்கள். ஒரு சிலர் இது போதும், நாம் வேறெங்காவது செல்லலாம் என்று முடிவு செய்திருப்பீர்கள். இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று முடிவு செய்துள்ளவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் சேர விரும்புபவர்களுக்கு, இன்று என் உரையை தொலைக்காட்சியில் கேட்பவர்கள், உங்கள் மனம் நாட்டிற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்பினால் வாருங்கள், நிபந்தனை ஏதுமில்லை. நான் உங்களை வரவேற்கிறேன். ஒரே இலக்கு, நேஷன் ஃபர்ஸ்ட்.
ஒரே எண்ணம் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் வளர்ந்த இந்தியா. இதை நான் பகிரங்கமாக கூறியுள்ளேன். என்னுடைய ஒவ்வொரு நொடியும் நம் நாட்டிற்காக மட்டுமே.